தானம் இருக்கு இல்லையா? செல்வ நிலையை ஒசத்ததுக்கான தானம் வந்து சுமங்கலிகளை வர வச்சு அன்னதானம் கொடுக்கறது.
ம், ம்.
சுமங்கலி நிறைய பெண்களை வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு உணவு தானம் கொடுத்து அவங்களுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுத்து கொடுத்தீங்கன்னா அது செல்வ நிலையை உ- அ- எத்தனை ஒரு வீட்டில் எவ்வளவு பெண்கள் குமியறாங்களோ அந்த வீட்டுல செல்வ நிலை கூட போகுதுன்னு அர்த்தம். அதனாலதான் அடிக்கடி வட இந்தியர்கள் வந்து பெண்களை வைத்தே விசேஷங்கள் வைப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பூஜைகள் ஏதாச்சும் ஒண்ணு வச்சு பெண்களை அக்கம் பக்கம் பெண்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு கலகலப்பா ஒரு உம், வே- அதாவது வண்ண நிற பொடிகளை போட்டுக்கிட்டு அவ்வளோ ஒரு ட்ரெஸ்ஸுமே அவங்களுக்கு அப்படியே அழகழகா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பெண்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கிற மாதிரி அந்த பெண்களை வரவைத்து அதை வந்து பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த செல்வ நிலை மேம்பாடு கூடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால உங்களுக்கு செல்வ நிலை மேம்பாடு அதிகமாகணும்னா பெண்களை வர வைத்து சுமங்கலி பூஜையோ ஏதாச்சும் ஒண்ணு வச்சு அந்த பெண்களை வீட்டுக்குள்ள வரைச்சு அவங்கள கலகலகல சிரிக்க விட்டு ஆஹ் அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு அப்புறம் வெத்தலை பாக்கு போட்டு அனுப்புனீங்கன்னா அங்க செல்வ நிலை சிறப்பாக இருக்கும். இன்னொன்னு வந்து குழந்தைங்களும் ஆஹ் தெய்வமும் ஒண்ணு. ஆனா குழந்தைங்களை வந்து அடிக்கடி வீட்டுக்குள்ள கூப்பிடுறது, ஏதாச்சும் பிறந்த நாள் அது இது அதை தொடாத இதை தொடாத குழந்தைங்களுக்கு திட்டக்கூடாது. அது வர்றதுக்குள்ள நீங்க உங்க திங்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஆனா வந்த பிறகு குழந்தைங்க வந்து அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைங்க மன வருத்தத்தோட வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அந்த வீட்டுல இருக்கும்போது குழந்தைங்க வந்து ஒரு ஹாப்பியான மூடுல இருக்கணும். அந்த ஹாப்பி ஃபுல்லா உங்களுக்கு வந்து உங்க தெய்வமே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி குழந்தைங்களை வர வச்சு நீங்க உணவு கொடுத்தாலும் உங்களுக்கு செல்வ நிலை சிறப்பாக இருக்கும்.